ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறதுக்கு என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸும் சொல்லிக்கிறேன். நான் மார்னிங் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சு முதல்ல வந்ததும் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்துடுவேன். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குளிக்காமல் கூட இந்த விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடியாத பட்சத்தில் ஓகே தான். நமக்கு முடியும் அப்படிங்கிற போது குளிச்சுட்டு வந்து நம்ம செய்யும்போது நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாசலுக்கெலாம் தெளித்து கோலம் போட்டுடுவேன். அதுக்கப்புறமா பூஜை ரூம்லாம் எடுத்து வச்சு தொடச்சிட்டு அங்கேயும் கோலம்லாம் போட்டுட்டு நேத்திக்கு வச்ச பூ எல்லாத்தையும் எடுத்து மாற்றிட்டு புது பூ எடுத்து மாற்றி வச்சிடுவேன். வாசலில் கோலம் போட்ட இடத்துல அந்த அகல் விளக்கெலாம் எடுத்து வச்சு அங்கே வாசக்காலில் தான் முதல்ல விளக்கேற்றணும் இல்லையா, அதனால் முதல்ல அங்கே பூவெல்லாம் வச்சு பூ கோலத்துலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சம் பூ வைப்பேன். இருக்குங்கிற பட்சத்தில் நிறைய வைக்கலாம், இல்லைங்கிற பட்சத்தில் வைக்காமல் கூட விடலாம். டெய்லி பூ வைக்கணும் அப்படின்னு எந்த கம்பல்ஷனும் கிடையாது. முடியும்னா வைங்க, இல்லாட்டி பரவாயில்ல, அவ்வளோதான். வாசலில் போட்டிருக்கிற கோலத்து மேலே கொஞ்சம் பூ வச்சுட்டு நிலவாசலுக்கு வ விளக்குக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சுட்டு முதல்ல நிலவாசலில் தான் விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். நிலவாசலில் விளக்கேற்றும் போது மகாலட்சுமியே வருக, அஷ்டலக்ஷ்மியே வருக, சகல ஐஸ்வர்யம் தருக அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டி விளக்கேற்றணும். அதே நேரத்தில் நிலைவாசலில் குடிகொண்டிருக்கும் எங்கள் குல தெய்வங்களே, எங்களுக்கு துணையாக இருங்க, எங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி முதல்ல நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் பூஜை ரூமில் விளக்கேற்றுவேன். முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் துணை விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றிடுவேன். கொஞ்சம் நேரம் உட்காந்து நல்லா திருப்தியாக சாமி கும்பிடுவேன். எனக்கு வேணுங்கிறதெல்லாம் சாமிக்கிட்ட கேட்பேன். அந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் சத்தமாகவே பேசுவேன். ஏன்னா நான் தனியாக உட்காந்து சாமி கும்பிடுவேன். அது வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சி ஒரு ஃப்ரெஷ்ஷான மைண்டோட சாமி கும்பிடும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். இதை கண்டிப்பாக வேர்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். சாமிக்கிட்ட நம்ம நேரடியாகவே பேசுகிற மாதிரி இருக்கும். எனக்கு வேணுங்கிறதெல்லாம் கேட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நான் தீப தூப ஆராதனையெல்லாம் வெளியிலேருந்து முதல்ல இயற்கைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் காட்டிட்டு நன்றி சொல்லிட்டு, இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி, இதுக்கு மேலேயும் எங்களுக்கு எல்லாமே நல்லதாகவும் நிறையவும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இந்த தீபத்தையும் தூபத்தையும் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறமா நிலவாசலுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே வந்து பூஜை ரூமுக்கு எல்லாத்துக்கும் காட்டி சாமி கும்பிடுவேன்.
நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க, யாருக்காக இது கும்பிடுறது அப்படின்லாம் கேட்குறாங்க. இது வந்து நம்ம சாமின்னு நினச்சா சாமிக்கு, இல்லைன்னு நினச்சிங்கன்னா இயற்கைக்குன்னு நினச்சி விளக்கேற்றுங்க. சாமி நம்பிக்கை இருந்தால் தான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. இது வந்து இந்த பஞ்சபூதங்களுக்காக, சாமி நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட இந்த பஞ்சபூதத்து மேலே நம்பிக்கை இருந்து தான் ஆகணும் இல்லையா? நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச சக்தி இந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதுதானே நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்குன்னு நினச்சி கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சி ஒரு அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி இந்த இயற்கையை நினச்சி சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு கேட்டது கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு இருந்த விஷயத்த நினச்சி இது நடக்கணும், இது எனக்கு நடந்துடுச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். எனக்கும் நடந்திருக்கு. அதை நான் கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி எனக்கு என்ன நடந்திருக்கு, எனக்கு என்ன கிடச்சிருக்குங்கிறத நான் உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்னும் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா இந்த பீரியட்ஸ் பற்றின டவுட்டு தான். இது எப்படி ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டினியூ பண்ண முடியும், டுவெண்ட்டி எயிட் டேஸ்லேயே எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான விஷயம். இதை வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாது. அதுக்காக நம்ம மற்ற வேலை ஏதாவது செய்யாமல் இருக்கிறோமா என்ன அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதனால் அந்த அந்த மூணு நாளோ அஞ்சு நாளோ நம்ம நல்லா சுத்தமாகிற வரைக்கும் கேப் விட்டுட்டு நம்ம என்ன டேயில் விட்டோமோ அதுக்கு அந்த அஞ்சு நாள் கழித்து, இப்போ இருபத்தெட்டு நாள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அஞ்சு நாள் கழித்து இருபத்தி ஒம்போதுன்னு சொல்லி கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். இது ஒரு இஷ்யூவே கிடையாது. இல்லையா இருபத்தி ஒரு நாள் அப்படி கூட நம்ம வேண்டுதல் வச்சு விளக்கேற்றலாம். உங்களால் முடிகிற பட்சத்தில் டெய்லியுமே கூட ஏற்றலாம், தப்பு கிடையாது. நான் அப்படி தான் ஏற்றிட்டுருக்கேன். இப்போதைக்கு எனக்கு இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் இல்லை, அதனால் எனக்கு ஒரு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படி தான் சொல்லணும். அப்புறம் எனக்கு வந்து இப்போ நான் அந்த பிரம்ம முகூர்த்த வீடியோஸ் போட ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்கு நிறைய வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு நிறைய புது சொந்தங்கள்லாம் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கும். அப்புறம் எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து ரெகுலராக கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க எனக்கு நிறைய இந்த பூஜை சம்மந்தமான டிப்ஸ்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. அந்த சிஸ்டர் பேர் வந்து மதுரா. பேர் சொன்னதுக்கு கோச்சிப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. But anyway thank you sister, thank you so much. அப்புறம் டெய்லியுமே விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் ஏதாவது நெய்வேத்தியம் கண்டிப்பாக சாமிக்கு வைக்கணும். அது எது வேணுனாலும் வைக்கலாம், இதுதான் வைக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. பழம் வைக்கலாம், இல்லைன்னா நட்ஸ் ஏதாவது வைக்கலாம், இல்லைன்னா அவல், ஒரு டைமண்ட் கற்கண்டு, இல்லை பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, எது இருக்குதோ அது வைக்கலாம். இதுதான் வைக்கணும் இப்படி தான் வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம் கூட வைக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அது வைக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் டெய்லியுமே வைக்கணும். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்துலேயும் டெய்லியுமே தண்ணி மாற்றிடணும்.
ஒரு சிலர் சுவாமிக்கு நேத்திக்கு வச்ச பூவே ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்குது, அதை எதுக்கு மாற்றணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது நேத்திக்கு வச்சது இல்லையா, அதனால் கண்டிப்பாக மாற்றணும். பூ இல்லாத பட்சத்தில் வைக்காமல் கூட சாமி கும்பிடலாம். ஆனால் நேத்திக்கு வச்சதே வச்சு கும்பிட வேண்டாம். நான் என்ன பண்ணுவேன்னா, பூ பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா தூக்கி போட எனக்குமே மனசு வராது. அப்போ நான் அதை என்ன பண்ணுவேன்னா, உருளியில் ஒரு நாளைக்கு போட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தூக்கி போட்டுருவேன். நீங்களும் வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் தண்ணியில் போடும்போது அது இன்னுமே நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். அட்லீஸ்ட் நமக்கும் ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணோம் அப்படின்னு திருப்தியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.